வீடியோவை வழங்குவோர் Ace23. Description லிங்கும் லிங்கை கிளிக் செய்து 20 லட்ச ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். தளபதி 63ஓட ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வாரம் வந்து ஸோ வெறித்தனமாக அந்த ட்ரைலர் ரிலீஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணுறோம் நான் நினைக்கிறேன். தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளிக்கு படம் வரப்போகுது. ஸோ எல்லாருமே வந்து வெறித்தனம்ன்ற பாட்டை வந்து ரிங்டோன் வச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க. ஸோ இந்த வேலையில தான் அடுத்த அப்டேட்டு thalapathy 64 shooting எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது, ஸோ அந்த படம் எந்த மாதிரி ஒரு ஜான்ராவாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன். லோகேஷ் கனகராஜ் கூட இணையிறாரு. ஸோ இதனால கண்டிப்பாக வந்து ஒரு புது ஸ்டோரியாக அவர் கண்டிப்பாக வந்து வெயிட்டான ஒரு ஸ்டோரியாக தான் கொடுப்பார் அப்படின்றது எல்லாருக்கும் பெரிய நம்பிக்கை இருக்கு. பட் இந்த படத்துல சின்ன ட்விஸ்ட்டுகள் வந்து படத்துக்குள்ள நிறைய ட்விஸ்ட் இருக்கும். பட் ஆனால் படத்துக்கு வெளியே கொஞ்சம் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, ஸோ ரொம்ப நாளாக பேசிட்டு இருந்தாங்க கியாரா அத்வானி அவங்க தான் இந்த படத்துல வந்து ஹீரோயினாக நடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இவங்க ஹீரோயின் கிடையாதாமா, இன்னொருத்தங்களாமா. யார் அப்படின்னா பேட்டை படத்துல வந்து சசிகுமாருக்கு வந்து பேரா இருப்பாங்க இல்லையா, மாளவிகா மோகன், அவங்க தான் இந்த படத்துல வந்து முக்கியமான லீட் ரோல் பண்றேன்றாங்க. ஹீரோயினா இல்லை லீட் ரோலா அப்படின்றது தெரியல. பட் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் கியாரா அத்வானி அவங்க கிடையாது அப்படின்றாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா மாளவிகா மோகன் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாஸ் எல்லாத்தையுமே ஹாட்டான ஃபோட்டோஸ்லாம் போட்டு அப்படியே ரசிகர்களை கவர்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் யாரை சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தளபதி 64ல ஹீரோ ஒருத்தர் இருந்தாலும் வெயிட்டான ஒருத்தர் வில்லன் ஒன்று கொடுக்கணும் இல்லையா, அந்த வெயிட்டான கேரக்டர் தான் நம்ம vijay sethupathi நான் பேசிட்டு இருந்தாங்களாம். பட் vijay sethupathi ஒரு வழியா ஓகே அப்படின்னு சொல்லி இந்த கையெழுத்துலாம் இட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. பட் ஆனால் இந்த படத்தில் ஹீரோ ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே நம்ம விக்ரம் வேதா மாதிரி தான். ஸோ ரெண்டு பேரும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு பக்கம் vijay, இன்னொரு பக்கம் vijay sethupathi. ஸோ இந்த காம்பினேஷன் எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றது தெரியல. பட் ஆனால் பேட்டை படத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தலைவருக்கு வந்து வில்லனாக நடிச்சிருப்பாரு. பட் இருந்தாலும் கூட அந்த மாஸ் எலிமெண்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் vijay sethupathi நான் பொறுத்த வரைக்கும். தலைவருக்கு வேற லெவலுக்கு காமிச்சிருப்பாங்க. பட் இந்த படத்தில் thalapathy 64 வரும்போது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பொறுத்து தான் பார்க்கணும். பட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வெறும் வில்லன் கேரக்டருக்கு நம்ம வந்து vijay sethupathi எவ்வளோ வாங்குறாரு அப்படின்னா 10 கோடி ரூபாய் வந்து சம்பளமாக பெற போறாராமா. ஸோ எனிவே அவர் வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி அவர் ரசிகர்கள் ஒரு பக்கம் வந்து பெருசாக பிடிச்சார் இல்லையா, அதுக்கப்புறம் அப்படிதான் அந்த கோடிகளை தான் புரளும் அப்படின்னு எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரொம்ப busiest actor of the award எல்லாம் கொடுக்கலாம். அவ்வளோ படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. தெலுங்குல வந்து சைரா நரசிம்மா ரெட்டி, ஸோ இது மாதிரி நிறைய வந்து இந்த கேரக்டர் ரோலும் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஹீரோவாக இருந்தாலும் கூட சில கேரக்டர் ரோலும் பண்ணுறாரு அப்படின்னும் போது வந்து அவரோட பர்ஃபார்மன்ஸ் வைஸாக வந்து ஒவ்வொரு விஷயங்களை வந்து ப்ரூவ் பண்ணிட்டே தான் இருக்காரு. இமைக்கா நொடிகளை கூட பார்த்தா கூட கேரக்டர் ரோல் தான் பண்ணியிருப்பாரு. சின்னதாக ஒரு போர்ஷன் வந்தாலுமே கூட அவரோட போர்ஷன் என்னவோ அந்த மாஸ் எலமெண்ட்டும் சரி, அந்த லவ் எலமெண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே சேர்த்து அந்த படத்தில் ஒரு பாசிட்டிவான விஷயத்தமா கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்டு போயிடுறாரு. ஸோ அந்த வரிசையில் thalapathy 64 எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். And all the best to the team அப்படின்னு சொல்லி எங்களோட டீம் சார் நாங்களும் விஷ் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. டாடா பாய்.
Vijay சாரோட சேர்ந்து டான்ஸ் ஆடுற மாதிரி பாட்டு இருக்கணும் படத்தில். எப்போ சிஎம் ஆக போகிறீங்க?
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace23. Description லிங்கும் லிங்கை கிளிக் செய்து 20 லட்ச ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.